Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு நல்ல குளு குளுன்னு ஒரு சூப்பரான நம்ம வயிற்றுக்கும் குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்கு தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன ட்ரிங்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 20-25 பாதாம் எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். 20-25 நல்லா தோலெல்லாம் என்னை எடுத்துட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது நான் வந்து நைட்டே ஊற போட்டு வச்சுட்டேன். இந்த பாதாம் பிசின் நல்லா நம்மளுக்கு வந்து உடம்பு நல்லா குளிர்ச்சியாகவும் வேர்க்கூரும் வராது, நமக்கு வயிற்றுக்கும் நல்ல குளுமையாக இருக்கும். அல்சர் ப்ராப்ளம், வயிற்று வலி பிரச்சனை இந்த வெயிலுக்கு எதுவுமே வராது. இந்த ட்ரிங்கு நம்ம வந்து சிறியவங்க முதல் பெரியவங்க யார் வேண்டாலும் குடிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான சூப்பரான பாதாம் பிசினில் வச்சு ஒரு ட்ரிங்க்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பையும் சேர்த்துக்குவோம். ஒரு 25 பாதாம் பருப்பு, 3 ஸ்பூன் அளவு பாதாம் பிசின் போட்டுக்கிட்டேன். இது வந்து ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்குவோம். தேங்காய் பால் தான் முற்றிலும். இது வந்து பால் சேர்க்கலைன்னா வந்து தேங்காய் பால் மட்டும்தான் அதில் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் அரை மூடி பால் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு ஜீனி சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம வந்து ஜூஸாக அடிச்சுக்குவோம். நம்ம இது வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி ஆகும். நமக்கு உடம்பு இந்த சரியான வெயில் வெப்பம் அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த ட்ரிங்க்கு நம்ம ஒரு காலையில் நம்ம வச்சு நம்ம குடித்தோம்னா அவ்வளோ ஒரு உடம்புக்கும் கூலிங்காகவும் வேர்க்கூறு பிரச்சனையும் வராது. பசங்களும் இந்த ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்ல ப்ரோட்டீன் நிறைந்தது, நல்ல சத்து நிறைந்தது. நம்ம பாதாம் பிசின், பாதாம், தேங்காய் பால் எல்லாமே முற்றிலும் இயற்கையானது. அதனால் யார் வேண்டாலும் குடிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ட்ரிங்க்கு. இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான சுவையான பாதாம் ட்ரிங்க்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.